வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலேயே சொல்லியிருந்த மாதிரி போல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு கடுமையாக சரின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படுது. 7100 ரூபாய் அப்படிங்கிற யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் நாளையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரையே $30 சரிஞ்சிருக்கு. இது மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் $30 வந்து $60-70 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கப்போ தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் தாறுமாறாக சரிய போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 8782 காணப்பட்டது. 44 ரூபாய் விலை சரிஞ்சு 8738 ஆகும். 8 கிராம் 70,256 காணப்பட்டது. 352 ரூபாய் விலை சரிஞ்சு 69,904 காணப்படுது. நேற்று 70,000 வந்தது, இன்னைக்கு 69,000 வந்திருக்கு. 10 கிராம் 87,820 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை சரிஞ்சு 87,380 100 கிராம் 4,400 ரூபாய் விலை சரிஞ்சு 8,73,800 காணப்படுது. கடந்த 2 நாட்களில் 100 கிராமுக்கு 7,100 ரூபாய் சரிஞ்சிருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1000 சரிவுன்னு பார்க்குறப்போ 3,500லேருந்து 4,500 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,050 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு 8,010 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நம்ம வந்து 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,400 ரூபாயாக காணப்பட்டது. 320 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 320 ரூபாய் விலை சரிஞ்சு 64,080 ரூபாய், அதாவது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு 63,000 தொட்டுச்சுன்னு சொல்லலாம். 10 கிராம் 80,500 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிஞ்சு 80,100 100 கிராம் 8,05,000 காணப்பட்டது. 4,000 விலை சரிஞ்சு நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 8,01,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 800, சரிவுன்னு பார்க்குறப்போ 3,500லேருந்து 3,800 900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட விலையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கிராம் 6,620 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா 30 ரூபாய் விலை சரிஞ்சு 6,590. 8 கிராம் 52,960 காணப்பட்டது. 240 ரூபாய் விலை சரிஞ்சு 52,720. 10 கிராமோட விலை 66,200 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிஞ்சு 65,900 காணப்படுற விலை. 100 கிராமோட விலை 6,62,000 காணப்பட்டது. 3,000 விலை சரிஞ்சு 6,59,000 காணப்படுது. 8 கிராமோட விலை நம்மளுக்கு மேற்கொண்டு 700 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 2,800 3,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா பல மல்டி பேக்கர் பங்குகள் இருக்குது. மல்டி பேக்கர் பங்குகள் உங்கள் செல்வத்தை உருவாக்கும் இயந்திரமாக இருக்கும். ஆனால் மல்டி பேக்கர் பங்கை அடையாளம் காண்பது என்பது மிகவும் சவாலானது. மல்டி பேக்கர் பங்கை எப்படி கண்டுபிடிப்பது என்று எந்த ஒரு ஃபார்முலாவும் கிடையாது. இருந்தாலும் ஒரு நிறுவனத்தின் வருவாய், வளர்ச்சி உள்ளிட்ட 5 விஷயங்கள் கவனத்தில் நாம் ஆய்வு செய்து மல்டி பேக்கர் பங்கை தேர்வு செய்ய முடியும்.